வேதவசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருப்பதால் மகாபரிசுத்தமான விசுவாசத்தின் மீது உங்களை உறுதிப்படுத்திக் கொண்டு ஆவிக்குள் ஜெபிக்கும் போது அவர் சித்தத்தின்படி கேட்டு பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிப்போம். இன்றைய தியானத்தின் தலைப்பு, எங்கே உன் நினைவுகள்? இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக வாசிக்க வேண்டிய வசனங்கள்: ஏசாயா ஐம்பத்தைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம், ஒன்று ராஜாக்கள் பதினேழாவது அதிகாரம் பன்னிரண்டாவது வசனம், அப்போஸ்தலர் நடபடிகள் பன்னிரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம், அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் மற்றும் எஸ்தர் ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனம். இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனங்களே, இயேசுவின் மதுரமான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் Hope From Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய இருதயத்தில் உண்டாகும் நினைவுகளுக்கு அளவே இல்லை. அதில் நல்ல நினைவுகளும் உண்டு, கெட்ட நினைவுகளும் உண்டு. ஆனால் நாம் நினைக்கும் எல்லாம் நடந்துவிடுமோ என்றால் அதுதான் இல்லை. ஏனென்றால் கர்த்தருடைய சித்தமென்று ஒன்று இருப்பதால் அது மட்டும்தான் நிறைவேறும். கர்த்தருடைய சித்தமென்று சொல்லும்போது அது இரட்சிக்கப்பட்ட நமக்கு மாத்திரமல்ல, இரட்சிக்கப்படாதவருக்கும் சேர்த்துதான். இரட்சிக்கப்படாதவர்கள் அதை விதி என்று சொல்லிவிடுவார்கள். நம் நினைவுகள் கர்த்தருடைய சித்தத்திற்கு உட்பட்டு இருந்தால் ஒருவேளை நிறைவேற வாய்ப்பு உண்டு. உதாரணமாக, ஒரு நபர் வெளிநாடு சென்று வேலை செய்ய நினைக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய நினைவு நியாயமானதுதான். ஆனால் தேவன் அவனை குறித்து வேறு சித்தம் கொண்டிருந்தால் அவன் நினைவு ஈடேறாது. ஆகையால் நம் நினைவுகள் என்னவாக இருந்தாலும் அதை தேவ சித்தத்திற்கு விட்டுவிட்டு காத்திருந்தால் நிச்சயம் கர்த்தருடைய கரத்திலிருந்து நலமானதை பெற்றுக் கொள்ளலாம் என்பதில் ஐயமில்லை. ஆகையால்தான் ஏசாயா ஐம்பத்தைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்வதை வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, வேதத்திலிருந்து சில காரியங்களை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். முதலில், கர்த்தர் எலியாவை போஷிக்கும்படி சாரிபாத் என்ற விதவையிடம் அனுப்புகிறார். சாரிபாத் சென்ற பிறகு எலியா அந்த விதவையை பார்த்து குடிக்கத் தண்ணீரும் சாப்பிட அடையும் கேட்க அவள், பானையில் ஒரு பிடிமாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன். இதோ, நானும் என் குமாரனும் சாப்பிட்டுச் செத்துப்போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதற்கு இரண்டு விறகு பொறுக்குகிறேன் என்றாள்.
அந்த விதவையின் எண்ணமெல்லாம் சாக வேண்டும் என்பதுதான். ஆனால் கர்த்தரோ தன்னை அறியாத அந்த விதவையை எலியாவை அனுப்பி அவளுடைய நினைவுக்கு எதிராக கர்த்தர் தன்னுடைய சித்தத்தை அரங்கேற்றி அந்த விதவையை பஞ்சகாலம் முடியும் வரை போஷித்து காக்கிறார். இரண்டாவதாக, ஏரோது ராஜாவின் நினைவெல்லாம் பேதுருவை கொன்று விட வேண்டுமென்பதுதான். ஆனால் கர்த்தரோ தந்தூதனை அனுப்பி பேதுருவை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வருகிறார். இந்த இடத்தில் ஏரோது ராஜாவின் நினைவுக்கு எதிராக கர்த்தர் தன்னுடைய சித்தத்தை அரங்கேற்றி பேதுருவை காக்கிறார். மூன்றாவதாக, தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பாணியாய் பிறந்த ஒருவனை சிலர் தினந்தோறும் சுமந்து கொண்டு வந்து தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி தேவாலய வாசலண்டையிலே உட்கார வைத்துவிட்டு செல்வார்கள். அவன் நினைவெல்லாம் தினந்தோறும் பிச்சை கேட்டு வாழ்வதுதான் என்று நினைத்திருப்பான். ஆனால் அவனுடைய நினைவுக்கு எதிராக கர்த்தர் தன்னுடைய சித்தத்தை அரங்கேற்றி அந்த சப்பாணியை நடக்க வைக்கிறார். கடைசியாக ஆமானின் நினைவெல்லாம் மொர்தெகாய் என்ற யூதனை தூக்கில் போட வேண்டும் என்பதுதான். ஆனால் ஆமானுடைய நினைவுக்கு எதிராக கர்த்தர் தன்னுடைய சித்தத்தை அரங்கேற்றி ஆமான் செய்த தூக்கு மரத்தில் ஆமானையே ராஜா திக்கிலிடும்படி செய்து மொர்தெகாய் என்ற யூதனை காக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வழிகள் செவ்வையானவைகள். அவர் நம்முடைய தேவையை அறிவார். ஆகையால் நம்முடைய வழி தனிவழி என்று போகாமல் கர்த்தர் காட்டுகிற வழியில் செல்வோமாக. ஜெபிக்கலாமா? பரலோகத் தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, எங்கள் வாழ்க்கையில் இன்னுமொரு நாளை ஆசீர்வதித்து கூட்டிக் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தேவனே, உம்முடைய வழிகள் செவ்வையானவைகள், உம்முடைய நினைவுகள் எங்களுக்கு ஆசீர்வாதமானது என்று மகிழ்ந்து உம் நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். தேவனே, எங்களுக்கான உமது நினைவுகளை எங்கள் வாழ்வில் அரங்கேற்றி உமது வழியில் எங்களை நடக்கச் செய்கிற அன்பிற்காக சகல துதிகன மகிமை உமக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். தேவன்தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.